வாங்க, இன்னைக்கு நம்ம மதுரையில் கிரகப்பிரவேச வீட்டோட பிரேக்ஃபாஸ்ட் மெனு என்னன்னு பார்க்கலாம். சுவையான சக்கரை பொங்கலுங்க. அதுக்கப்புறம் ரவா கேசரி வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உளுந்த வடை, உளுந்த வடைக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, அது கூட ஒரு தக்காளி சட்னி, வெண்பொங்கல், வெண்பொங்கலுக்கு வந்து சூப்பரான சாம்பார், இட்லி, இது எல்லாம் தான். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு காஃபி, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு டீயும் போட்டு குடிச்சிட்டு அதுக்கு அடுத்து வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அடுத்து ஒரு கல்யாணத்துக்கு போனோங்க. அந்த கல்யாண வீட்டில் சுக்கா வறுவல், கரண்டி ஆம்லேட், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், வெங்காயக்கறி, தயிர் பச்சடி, ரவா கேசரி, வெள்ளை சாதம், கறி குழம்பு, இது எல்லாம் மெனுவில் வச்சுருந்தாங்கங்க. ஆனால் வயிற்றில் தான் இடமே இல்லை. மார்னிங் சாப்பிட்டதே அவ்வளோ ஃபில்லிங்காக இருந்தது. கொஞ்சமாக மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.